இலக்கிய இதழ்களை வந்து நீங்க கொஞ்சமா அதற்கு அது அந்த இலக்கிய இதழ்களுக்கு அரசாங்கம் தன்னுடைய விளம்பரங்களை கொடுப்பது மிகவும் முக்கியமான விஷயம். உதாரணம் சொல்றேன், ஒரு எளிமையான உதாரணம் சொல்றேன். இப்போ பாருங்க, இது வந்து உயிர்மை இதழ். இதே மாதிரி பல நல்ல இலக்கிய இதழ்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த இலக்கிய இதழ்கள் எந்த லாபமும் இல்லாம அவங்க சிரமப்பட்டு நடத்திட்டு இருக்காங்க. இந்த இலக்கிய இதழ்களுடைய பிரச்சனைகளை, வீழ்ச்சியை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை, அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த இதழ்களுடைய பக்கங்களுடைய தரத்தை பாருங்க. நான் கவனிச்சவரில் சொல்றேன், உயிர்மையுடைய தரமும் இல்லாட்டி நான் சொல்றது வெறுமனே இந்த பக்கங்கள் அச்சு தரமும் அப்புறம் இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த காகிதத்தின் தரமும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 ஆண்டுகள்ல பெரிய அளவில் வீழ்ந்திருக்கு, குறைந்திருக்கு இந்த தரம். சில இதழ்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரேடி நிப்பாட்டிட்டாங்க, இதழ்கள் நின்று போய்விட்டன. இன்னும் சில இதழ்கள், உதாரணமாக உயிரெழுத்து மாதிரியான இதழ்கள் வந்து அவருடைய பக்கங்களுடைய எண்ணிக்கை பெரிய அளவில் குறைச்சிட்டாங்க. 140 பக்கம், 120 பக்கம், 100 பக்கம் வந்து 10 இதழ்கள் என்று 60 பக்கங்கள் அதற்குள் அவர்கள் முடித்து விடுவார்கள். அவங்களால முடியல. ஏன்னா பக்கங்களுடைய, அதாவது காகிதத்துடைய விலை மிக அதிகமாக மாறிவிட்டது, அச்சாக்கத்தின் விலையும் அதிகமாகுது. அப்ப என்ன ஆகும்னா அவங்களால தரமான இதழ்களை கொண்டு வர முடியாமல் போகுது. இலக்கிய இதழ்களை அவங்களை கொண்டு வர முடியல. மிகச்சிறிய சர்க்குலேஷன் இருக்கக்கூடிய இலக்கிய இதழ்களை இன்னைக்கு திணறுது, அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப அரசாங்கம் இந்த மாதிரி இந்த ராமர் மாதிரியான ஆட்களுக்கு, இந்த மாதிரி பொழுதுபோக்கு பேச்சாளருக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை இந்த மாதிரியான இதழ்களுக்கு விளம்பரமாக கொடுக்கலாம். அரசு விளம்பரம் நீங்க கொடுத்தீங்கனாலே தமிழ்நாட்டில் இலக்கிய இதழ்கள் நிறைய அதிகமாகும். அப்ப அதிகமாக இலக்கிய மக்களிடம் போய் சேரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த சர்வதேச கண்காட்சி ஒன்று நடந்துச்சு. இந்த சர்வதேச கண்காட்சியின் போது கூட வெளிநாட்டில் வந்த பதிப்பாளர்களுக்கும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய பதிப்பாளர்களுக்கும் ஒரு உறவை உருவாக்கி கொடுப்பதற்கும் ஒப்பந்தங்களை போடுவதற்கும் அரசாங்கம் முயற்சி பண்ணுச்சு. அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தங்கள் அடுத்து என்ன வாயின அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஒப்பந்தங்கள் எங்க போய் சேர்ந்துச்சு, யாருடைய புத்தகங்கள் எல்லாம் பதிப்பிக்கப்பட்டன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. வெளிநாட்டு பதிப்பகங்கள் மூலமாக நம்முடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்டனவா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அரசாங்கம் இதற்கு நிதி கொடுப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கிறது. அரசாங்கம் வந்து நீங்க ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு விருது கிடைத்த புத்தகத்தை வெளி மொழிக்கு நீங்கள் அனுப்பும் போது அரசாங்கம் அதற்கு நிதி அளிக்கிறது. ஆனா அந்த நிதியை பயன்படுத்தி எத்தனை புத்தகங்கள் வந்தன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு புத்தகமுமே வரல. அதான் உண்மை. என்னுடைய புத்தகம் கூட ஒப்பந்தமானது. ஆனா அதன் பிறகு எந்த ஒரு மாற்றமே வரல. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒப்பந்தம், அதாவது ஒரு முன்கூறான ஒப்பந்தத்தை போடுறாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து அதை யாருமே வந்து முன்னெடுத்து போக மாட்டேங்கிறாங்க. ஏன் முன்னெடுத்து போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த வேலைகளை எல்லாமே செஞ்சது யாருன்னா தற்காலிகமான முகவர்களாக, இலக்கிய முகவர்களாக பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு இன்டர்ன் சொல்றோம் இல்லையா, பயிற்சி முகவர்களாக இருந்த கல்லூரி மாணவர்கள் தான் இந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டாங்க. இந்த இலக்கிய திருவிழா முழுக்க திரும்பவும் அந்த அதிகாரிகள் தான் நடத்துறாங்க. அவங்களுக்கு இது ஒரு தற்காலிகமான வேலை, அவங்க அதை பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தான, முன்கூறான ஒப்பந்தங்கள் கையெழுத்தான. ஆனால் அந்த கையெழுத்தான அந்த ஒப்பந்தங்களுக்கு ஃபாலோ பண்ணி இந்த புத்தகங்கள்லாம் வருமா வராதா, அடுத்தடுத்து என்ன ஆகும்னு நீங்கள் தொடர்ந்து அந்த பதிப்பாளர்களுடன் ஒரு மின்னஞ்சல் வழியாகவும் வெவ்வேறு வகையிலே நீங்கள் அவங்களோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். இதை வந்து ஒரு முழுமையான அந்த வேலையை செய்யக்கூடியவர், ஒரு முழுமையான ஒரு இலக்கிய முகவர் தான் இதை செய்ய முடியும். ஆனால் இவங்க அந்த மாதிரி நாட்கள் யாரையுமே அவர்கள் வேலையை நிறுத்தவில்லை. அதற்கு பதிலாக மாணவர்களை பயன்படுத்துறாங்க. மாணவர்கள் எப்படி இந்த வேலையை நீங்கள் முழுமையாக செய்ய முடியும்? மாணவர்களுக்கு ஏற்கனவே வெவ்வேறு வேலைகள் இருக்கின்றன, அப்படித்தானே? அவங்க படிக்கணும், படிச்சு முடிச்சு வேறு வேலைக்கு போவாங்க. தற்காலிகமா அவங்க ஒரு ஒரு பயிற்சிக்காக இதை செய்வாங்க. அப்படி செய்யக்கூடியவங்கள்ட்ட நீங்க ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் தொடர்ந்து உரையாடல் செய்தும் ஒரு ஒப்பந்தங்கள் போட்டும் தொடர்ந்து நீங்கள் நினைவுறுத்தியும் செய்ய வேண்டிய ஒரு கடுமையான வேலை அது, முகவராக இருக்க வேண்டிய வேலை. அந்த வேலையை நீங்க அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அது எப்படி நடக்கும்? அப்போ என்ன வந்து அறவுரையா ஆரம்பிச்சு அறவுரையா அது முடிஞ்சு போச்சு, யாருக்குமே பயனில்லாம போயிடுச்சு. தான் உண்மை. இந்த சர்வதேச புத்தக திருவிழா என்பது உண்மையிலே அது ஒரு பெரிய தோல்வி நான் சொல்லுவேன். அது மிகச்சிறந்த அளவில் ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்டாலும் அதற்கு பின்னால் இருந்து வேலை செய்ய வேண்டியவர்கள் யார் அப்படிங்கிறத அரசாங்கம் தீர்மானிக்கல. இதற்கு பதிலாக அரசாங்கம் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இந்த அதிகாரிகளிடம், அதாவது குறிப்பிட்ட சில அதிகாரிகளை நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க இவ்வளவு புத்தகங்களை இவ்வளவு ஆண்டுக்குள்ளாடி, ஓராண்டுக்கு 2 ஆண்டுக்குள்ளாடி நீங்க இவ்வளவு புத்தகங்களை வெளிநாட்டு பதிப்பகங்கள் வழியாக மொழிபெயர்ப்பு செய்து வெளிமொழிகளுக்கு, அதாவது அயல் மொழிகளுக்கு தமிழ் புத்தகங்களை கொண்டு செல்ல வேண்டும். அங்க இவ்வளவு புத்தகங்கள் வந்து பதிப்பகம் நம்ம அதுக்கு நிதி உதவி செய்யறோம், அவங்க அந்த புத்தகங்களை பதிப்பிக்க வேண்டும். இதுதான் வந்து இலக்கு. இதை ஓராண்டுக்குள் செய்ய வேண்டும், 2 ஆண்டுகளுக்குள் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு நிபந்தனை போட்டு அந்த வேலையை நீங்க ஒரு அதிகாரியிடம் ஒப்படைத்து, இதுதான், இதை நீங்க செஞ்சு முடிச்சாதான் உங்களுக்கு சம்பளம்னு சொன்னீங்கன்னா அந்த வேலை நடந்து முடிஞ்சிருக்கும். அவங்களுடைய டெய்லி டாஸ்கில் ஒன்றா நீங்க அதை மாத்திருக்கணும். நீங்க அதை வந்து என்ன பண்றீங்க, ஒரு தற்காலிகமான ஏஜென்ட் கிட்ட ஒரு மாணவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த வேலையை முடிச்சிட்டீங்க. அப்ப அது அரைகுறையா தான் நடக்கும். அது எப்படி ஒழுங்கா நடக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ இதுதான் இங்க பிரச்சனையா இருக்கலாம். தற்காலிகமா அரைகுறையா மேம்போக்கா சில விஷயங்களை திட்டமிட்டு பண்ணிட்டு.